இந்த குழம்பு பாத்திரம், ரச பாத்திரம், அந்த மாதிரி பாத்திரம். அப்புறம் இட்லி இட்லி தட்டு இது, இந்த மேலெல்லாம் இட்லி தட்டு. அப்புறம் இல்லை கடாயெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கடாய், பெரிய கடாயிலேருந்து சின்ன கடாயிலேருந்து, அப்புறம் அந்த இரும்பு கடாய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடாயெல்லாம் கூட இங்கே வச்சுருப்பாங்க இந்த கடையில். எல்லாமே இந்த கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிளேட்ஸ் எல்லாம் கீழே இருக்குது பார்த்தீங்கனாலே தெரியும். பிளேட்டு, பேசின்னு இது பாருங்கள். இது வந்து சொம்பு மாதிரி இது. இப்போ இந்த சைடெல்லாம் பாக்ஸ் இருக்குது, எல்லாமே பாக்ஸ் இருக்குது இந்த சைடு எல்லாமே. என் பொண்ணு பாருங்கள் கையில் அந்த இதை வச்சிட்ருக்கா. இப்போ இந்த சைடில் ஃபுல்லாக பாக்ஸ் தான் இருக்குது. இப்போ இங்கெல்லாம் வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது சொல்லுவோம் இல்லையா, செம்புன்ட்டு, அந்த செம்பில் வந்து சொம்பு டைப்பில் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே இந்த செம்பு இதுதான். டம்ளரு, அப்புறமா சின்ன இது மாதிரி எல்லாமே செம்பில் கிடைக்கும்.